பாதையின் தமிழ் முற்றத்திற்கு வணக்கம். மதுரையிலிருந்து ஷாஷினி தமிழ்ச்செல்வி. இந்த ஐம்பத்தி நாலாவது கிழமையில நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு கல்வி என்பது யாதெனில். மற்றவங்க நம்மளை பார்க்குறப்ப அழகா இருக்கணும்னு சொல்லிக்கிட்டு கடைகளில் கிடைக்கிற எதை எதையோ அவ்வளோ கொடுத்து வாங்கி உச்சியிலேருந்து உள்ளங்கால் வரை பயன்படுத்துகிறோம். யார் கூடயாவது ஒப்பிட்டு பார்த்து ஐயோ நான் அவ்வளோ அழகா இல்லையேன்னு நினைக்கிறோம். உங்களோட அளவுகோலை மாத்துங்க. நம்ம இலக்கியம் சொல்றதை கேளுங்க. இது இது ஆண்கள் பெண்கள்னு எல்லாத்துக்கும் பொருந்தும். யார்கிட்டயாவது யாராவது உங்கள்கிட்ட அழகு குறிப்பு கேட்டாங்கன்னா இத மறக்காம சொல்லுங்க. அப்பதான் உங்களோட சந்தோஷம் இன்னும் ரெண்டு மடங்காகும். குஞ்சி அழகும் கொடுந்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல நெஞ்சத்து. நல்ல ஞானம் நடுவு நிலைமையால் கல்வி அழகே அழகு. ஆமாங்க, ஒரு மனுஷனுக்கு அழகு என்னன்னா கல்வி. நம்ம கற்கிற கல்வி தாங்க. ஏன்னா கல்விதான் நம்மளோட அறியாமையை நீக்கிற அருள் மருந்து. அறநெறிகளை சொல்லி தர்றதும் கல்விதான். நம்ம நம்ம வாழ்க்கைய உயர்த்துறதும் கல்விதான். நம்ம பிறப்புல இருந்து இறப்பு வர கல்வி மட்டும்தான் நம்மளுக்கு உதவுது. கல்வி ஒன்னாலதான் நம் பிறந்த வீட்டையும் நம் நாட்டையும் உயர்த்த முடியும். படிக்காம இருக்கிறத விட பிறக்காம இருக்கிறது மேலுன்னு சொல்றாரு பேரறிஞர் பிளாட்டோ. இப்படிப்பட்ட கல்விய கல்விய பத்தி ஆயிரம் வருஷத்துக்கு முன்னால சங்க இலக்கியங்கள்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இளமையில் கல் என்கிறது ஆத்திச்சூடி, எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப என் இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு என்கிறார் வள்ளுவர். எண்ணும் எழுத்தும் கண்ணென தகும். கைப்பொருள் தன்னில் மெய்ப்பொருள் கல்வி என்கிறது கொன்றை வேந்தன். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்கிறார் அதிவீர ராமபாண்டிய மன்னர். கல்வி கரையில கற்பவர் நாள் சில என்கிறார் ஔவையார். கல்வி கல்வியின் வேர்களோ கசப்பானவை, ஆனால் கனியோ இனிப்பானது. கல்வி கல்வியே நம் சொத்து என கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.